ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கமுங்க. இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் செய்யலான்னு சொல்லி தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தம்பிக்கு காலையில் பூஸ்ட்டு போட்டு கொடுத்தேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு காலையிலேயே அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. கொஞ்சம் குக்கரில் வந்துட்டு இன்றைக்கி ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா நாங்கள் எல்லாம் மதியம் வந்துட்டு முருகன் கோயிலில் சாப்பாட்டுக்கு மதியம் போடுவாங்கள்ல, அதனால் அங்கே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது நெய் நான் முந்தா நாள் எடுத்து வச்சுருந்த பாலாடையிலேருந்து கிடச்சது. சூப்பராக இருக்குல்ல மஞ்சளாக. இன்றைக்கி வேலையெல்லாம் முடித்து ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ப்ராடக்ட்டுக்கு தேவைப்படுற பொருளை பறிக்க போயிட்டோங்க. அங்கே செங்காந்தல் பூ வந்துட்டு கிடச்சிது. அதை பறித்து நான் கையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிறையா ஆவாரம் பூ கிடச்சிது. நிறையா ஆவாரம் பூ இன்னும் இருக்குது. அந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் நிறையா ஆவாரம் பூ கொண்டு வந்துட்டு சாயந்தரமாக வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி கார்த்திகை தீபம் இல்லை, அதனால் வந்த உடனே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் சாமி ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக விளக்கு எல்லா இடத்துலையும் கிராமத்துல எல்லாம் கோழி கூடெல்லாம் ஏற்றி வைப்போமா, அதனால் அங்கெல்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் மனசு திருப்தியாக வந்துட்டு நிறைய விளக்கு போட்டிருந்தேன் வீட்டில். நான் எப்போவும் வந்துட்டு ஒற்றை படையில் வந்துட்டு ஏழு விளக்கு இல்லை ஒம்பது விளக்கு அந்த மாதிரி வாங்குவேன். இந்த அதுதான் நாங்கள் கொண்டு வந்த ஆவாரம் பூ அங்கே கொட்டி வச்சுருக்கோம். ஃபுல்லாக விளக்கு ஏற்றி வச்சுட்டு சூப்பராக வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி வந்துட்டு வீட்டில் எல்லா இடத்துலையுமே சாம்பிராணி போட்டு இன்றைக்கி நம்ம தாராவும் பயங்கரமாக சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு நாங்கள் பொட்டு வச்ச உடனே அவங்களும் பொட்டெல்லாம் வச்சு கேமராவுக்கு போஸ் கொடுங்கன்னு சொன்ன உடனே பயங்கரமாக போஸ் எல்லாம் கொடுத்தாங்க. சூப்பராக இருக்காங்கல்ல தாரா? ஆமாம், இன்றைக்கி அவங்களும் சாமி கும்பிட்டாங்க சூப்பராக. நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.